ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, உலகத்தில் இப்போ நம்ம வாழக்கூடிய எல்லோருக்குமே எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் அனைத்துமே இருக்கின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியம், ஒரு முழுமையான உடல் ஆரோக்கியம், ஒரு முழுமையான உள்ளமைதி, இது இன்றைக்கு நிறைய மனிதர்களுக்கு இல்லை. இதை பெறுவதற்குரிய அருமையான பயிற்சி தான் யோகக்கலை. நம்ம உடம்பை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பலவிதமான டிவிஷன்ஸ் நம்ம உடம்புல, மண்டலங்கள்னு சொல்கிறோம் தமிழில். இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சோட்ட மண்டலம், நரம்பு மண்டலம், இந்த மாதிரி பல விதமான டிவிஷன் இருக்குது. இதில் ஒவ்வொரு மண்டலங்களும் நன்றாக இயங்கணும். அதாவது ஒவ்வொரு டிவிஷனுக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கணும். அந்த ஒவ்வொரு மண்டலத்துக்கும் பிராணசக்தியை கொடுக்கக்கூடியது, ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது தான் யோகாசனங்கள். ஸோ நம்ம அந்த ஒரு டிவிஷனாக பார்ப்போம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது சுவாச மண்டலம். மனிதனுடைய உடம்புல அந்த மூச்சோட்ட மண்டலம்ங்கிறது மிக அற்புதமான ஒரு மண்டலம். இன்றைக்கு நிறைய இடத்துல பார்க்குறோம், குளிர்காலம், மழைக்காலம், வெயில் காலம், எல்லா இடத்துலையுமே ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இதற்கு மெயின் காரணம் நம்ம உடம்புல லங்ஸினுடைய கெப்பாசிட்டி கரெக்டாக இல்லை. அந்த லங்ஸு நல்ல காற்றை உள்வாங்கணும், அசுத்த காற்றை வெளியேற்றணும். நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம், என்னெல்லாமோ தெரியும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உடலை பற்றிய கல்வி தெரியுமா? இந்த லங்ஸ் எப்படி நல்ல காற்றை உள்வாங்குது, அசுத்த காற்றை எப்படி வெளியே வெளியே நீக்குது, அதற்குரிய பயிற்சி என்ன? அப்போ அந்த கலைகளை தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஏக உசட்டாசனம் அப்படின்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். உசட்டாசனம்னு ஒரு ஆசனம் பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் பள்ளி பருவத்தில் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா வளர்ந்து வரும்போது அவங்களுடைய உடல் இயக்கம், மன இயக்கம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பார்க்குற ஸ்கூல் போயிட்டு பசங்க வீட்டுக்கு வந்தோடனே ஃபீவர் வந்துடுது. என்ன ரீசன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் குறைவாக இருக்குது, அவங்களுடைய லங்ஸினுடைய கெப்பாசிட்டி சரியாக இல்லை. அப்போ அவங்க இந்த ஆசனங்களை காலையில் எழுந்த உடனே பல் விளக்கிட்டு ஒரு டம்ளர் வாட்டர் சாப்பிட்டுட்டு எம்டி ஸ்டமக்கில் இந்த ஏக உசட்டாசனம், உசட்டாசனம் இதை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இரண்டு முத்திரைகளும் பார்க்க போகிறோம். நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முத்திரைகள், பிராங்கியல் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரையை பார்க்க போகிறோம், ஆஸ்மா முத்திரைன்னு பார்க்க போகிறோம். இதை அழகாக பயிற்சி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுடைய உடல் இயக்கம் நன்றாக இருக்கும், சுவாச ஓட்ட மண்டலம் மிகச் சிறப்பாக இருக்கும். நிறைய கற்றுக்கிடுறோம். முதல்ல நம்ம உடலை பற்றிய கல்வி, உடல் உள்ளுறுப்புகளை எப்படி வச்சுக்கிடணும் அப்படிங்கிற கல்வி, இதுதான் முதல் கல்வியாக இருக்கணும். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ ஏக உசட்டாசனம் அப்படிங்கிற ஆசனத்தை பண்ண போகிறாங்க. முதல்ல அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு பத்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
உடல் மனதை ஒரு தளர்வான நிலையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆசன நிலை ஒவ்வொன்றாக பார்ப்போம். கண்களை திறந்து கொள்ளுங்கள். பொறுமையாக இந்த ஆசன நிலைக்கு வாங்க. இந்த மாதிரி ரெண்டு முட்டி போட்டு நின்றுக்கிட்டு தாங்க. இப்போ ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக ஒரு கையினால் உள்ளங்கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை மேலே அந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை மாற்றிக்கோங்க. அடுத்த கை பிடிச்சிக்கோங்க. காலை அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இது ஏக உசட்டாசனம். முதல்ல இந்த ஆசனம் ஒரு வாரம் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து உசட்டாசனமாக பண்ண போகிறாங்க. ரெண்டு கையினால் ரெண்டு காலை பிடிக்க போகிறாங்க. பொறுமையாக அடுத்த கை மெதுவாக பிடிச்சிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. மீண்டும் ஒரு முறை இந்த ரெண்டு ஆசனம் பண்ணி காமி காமிக்க போகிறாங்க. முதல்ல ஏக உசட்டாசனம். ஒரு கையினால் ஒரு கால் பிடிச்சிக்கோங்க. அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. கை மாற்றிக்கோங்க. அடுத்த கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. One two three four five six seven eight nine ten. Relax. Five second normal breathing. இப்போ உசட்ட ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கையினால் ரெண்டு கால் பிடிச்சிக்கிடுறாங்க. பொறுமையாக ஒரு கையினால். One two three four five six seven eight nine ten. Relax. இப்போ அப்படியே திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய முதிரை பார்க்க போகிறோம். முதல் முத்திரையாக பிராங்கியல் முத்திரை. முதல்ல நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ஒரு மூன்று முறை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ பிராங்கியல் முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல் கடியில் வச்சுக்கோங்க. நடுவிரலையும் கட்டை விரலையும் இணைச்சிக்கோங்க. ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நமது உணர்வு நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன், அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுகின்றது, அந்த உணர்வோடு இருக்க பாருங்க.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை, நுரையீரலை வலுப்படுத்தக்கூடிய அடுத்த முத்திரை ஆஸ்மா முத்திரை. முதல்ல மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. பொறுமையாக கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நடுவிரல் ரெண்டு மடிச்சுக்கோங்க, கட்டை விரல் ரெண்டும் சேர்த்துக்கோங்க. மீதி விரல் ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் நமது உணர்வு வலது பக்க நுரையீரல் இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இப்போ மூச்சு திணறல் அதிகமாக உள்ளவங்க, ஆஸ்மா சைனஸ் உள்ளவங்க ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிடணும். நேர்களே, இப்போ நம்ம சுவாச மண்டலம் நன்றாக இயங்க செய்யக்கூடிய இரண்டு ஆசனங்கள் பார்த்தோம். ஏக உசட்டாசனம், உசட்டாசனம். இரண்டு முத்திரைகள் பார்த்தோம், பிராங்கியல் முத்திரை, ஆஸ்மா முத்திரை. இது அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய உடலுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் சரியாக வெளியேறிடும். நம்ம லங்ஸ் நன்றாக இயங்கினா தான் நமது வாழ்க்கை வளமாக இருக்கும். இப்போ நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், தொற்று வியாதிகள், தொற்று கிருமிகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி தொற்று கிருமிகள் நம்மளை தாக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த பயிற்சி மிக மிக அவசியம். குறிப்பாக படிக்கக்கூடிய பள்ளி மாணவர்கள் மாணவ பருவத்திலேயே காலையில் எழுந்து ஒரு ஐந்து நிமிடம் தான் ஆக போகுது. இந்த ஆசனத்தையும் இந்த முதிரையும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்கன்னா அவர்கள் பள்ளிக்கு சென்றுட்டு வீட்டுக்கு வந்தாலும் நோய் எதிர்பார்த்தோடு வாழலாம். ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு போன்ற எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும். பெண்களை பொறுத்த மட்டும் மாதவிடாய் காலகட்டத்தில் நான்கு நாட்கள் பயிற்சி வேண்டாம். ஃபிஃப்த் டேலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஆரோக்கியம் நம் கையில். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம். இன்னும் வரக்கூடிய பகுதிகளில் ஒவ்வொரு மண்டலங்களையும் சீராக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள், யோகாசனங்களை பார்க்க உள்ளோம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.